இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியை வந்து ரொம்பவும் சூப்பராக கொண்டு போகிறதுக்காக ஒரு குட்டி மாஸ்டர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
செல்லக்குட்டியோட பேர் என்ன?
சஸ்வந்த்.
சஷ்வந்த். ரொம்ப அழகா கியூட் ஸ்மைலோட இருக்கீங்க. நீங்க இவ்வளோ அழகா இருக்க காரணம் என்ன?
எப்பவுமே சிரிச்சிட்டு இருந்தா அழகா இருக்கலாம்.
அப்படியா? எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஈசானங்கள்.
ஈசந்தங்கல இருந்து வரீங்களா? என்ன படிக்கிறீங்க?
1ஆம் கிளாஸ்.
1ஆம் கிளாஸ் படிக்கிறீங்களா? சரி, இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில சொல்றதுக்காக என்னெல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்திருக்கீங்க?
ஒரு பாட்டாக ஒரு கதையும் சொல்ல போகிறேன்.
அப்படியா? இதுல எதை முதல்ல சொல்ல போறீங்க?
அன்புள்ளம் கொண்ட.
அன்புள்ளம் கொண்ட பாட்டு பாட போறீங்களா? சரி, பாடுங்க.
அன்பு உள்ளம் கொண்டவர் அருமை காமராஜராம். எல்லோரும் படிக்கவே ஏற்ற வழி செய்தவர். கால் வலிக்க நடக்காமல் பக்கத்திலே படித்திட பள்ளிகளை திறந்தவர். படிக்கும் நல்ல பிள்ளைகளுக்கு மதிய உணவு தந்தவர். ஒரே நிறத்தில் சீருடை ஒன்றாய் அணிய செய்தவர். காந்தி வழியில் நின்றவர் உத்தமராம் காமராஜர். நினைவை என்றும் போற்றுவோம் பிள்ளைகளை வாருங்கள்.
கர்ம வீரர் காமராஜரை பத்தி அழகா சொன்னீங்க. யார் சொல்லி கொடுத்தாங்க இந்த பாட்டு?
அம்மா.
அம்மா சொல்லி கொடுத்தாங்களா? சரி, இந்த பாட்டை நீங்க எதுல பாடுனீங்க? ஸ்கூல் டேல பாடுனீங்களா? சரி, பிள்ளைக்கு வந்து ஸ்கூல்ல எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க?
ஜூனா, ரித்திக், ரக்ஷித்.
3 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா? சரி, உங்க அம்மா வந்து உங்களை எங்கெல்லாம் கூட்டிட்டு போயிருக்காங்கம்மா?
மண்டை காட்டுக்கு, பெரிய காட்டுக்கு, கன்னியாகுமரிக்கு.
இங்கெல்லாம் கூட்டிட்டு போயிருக்காங்களா? சரி, நீங்க வந்து பெரிய பையனா வளர்ந்த பிறகு உங்க அம்மாவை எங்க கூட்டிட்டு போவீங்க?
நான் ஃப்ளைட்டில் கட்டிட்டு போவேன்.
ஃப்ளைட்ல கூட்டிட்டு போவீங்களா? சரி, சஸ்வந்த் வந்து பாட்டு பாடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும்னு சொன்னீங்கல்ல?
ஆமாம்.
ஒரு பாட்டு பாடுறீங்களா?
கரடி மாமா கரடி மாமா எங்கே போறீங்க? காட்டுக்குள்ள வீடு இருக்கு அங்கே போறீங்க? கம்பளி சட்டை ஜோரா இருக்கு யாரு தந்தாங்க? கடவுள் சந்த சொத்து தானே மீதி யாருங்க?
ரொம்ப அழகா பாடுனீங்க. சஸ்வந்த் பெரிய பையனா வளர்ந்த அப்புறமா என்ன ஆகணும்னு ஆசைப்படுறீங்க?
ஆபீசர்.
ஆபீசர் ஆகணுமா? சரி, நீங்க நினைச்ச மாதிரியே ஃபியூச்சர்ல ஆபீசர் ஆகிறதுக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி.